கோவையில் நேற்று கரூர், பொள்ளாச்சி, கோவை ஆகிய வேட்பாளர்களை ஆதரித்து தமிழக முதலமைச்சர் MK.STALIN, ராகுல் காந்தி எம்பி ஆகியோர் தேர்தல் பரப்புரையில் அதிரடியாக ஈடுபட்டார்கள். அப்போது லட்சக்கணக்கான தொண்டர்கள் சூழ அந்த கூட்டம் நடைபெற்று முடிந்தது. இந்நிலையில் அவிநாசியில் இன்று நடந்து வரும் கூட்டத்தில் நேற்று ராகுல் காந்தியின் கூட்டம் பாகுபலி படம் போல பிரம்மாண்டமாக இருந்தது என்றும், ஒரே ஒரு கூட்டம் டோட்டல் பாஜகவும் க்ளோஸ் எனவும், ராகுல் காந்தியின் ஒரு நாள் வருகையே பிரதமர் MODI யின் மொத்த பிரச்சார பயணத்தையும் காலி செய்துவிட்டது என முதலமைச்சர் MK.STALIN பெருமையுடன் பேசியுள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.